கோல்டில் 1.5 சவரன் வெயிட்டில் நெக்லஸ் பார்த்துருப்பீங்களா? ஆனால் இங்கே 1.5 சவரன் வெயிட்டில் நெக்லஸ் ஹாரம் செட்டாகவே வச்சுருக்காங்க. அதுவும் ஆன்டிக்கில் கூட. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த செட் எல்லாமே ஆன்டிக் டிசைனில் ஜஸ்ட் 1.5 சவரன் வெயிட்டில் வரக்கூடிய வெட்டிங் செட் தான். நெக்லஸ் ஒரு 4 கிராம் வெயிட்லையும் ஹாரம் ஒரு 8 கிராம் வெயிட்லையுமே கொடுத்துருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக, எலிகண்ட்டாக அண்ட் பார்க்குறதுக்கும் பார்வையாக இருந்தது இந்த 1.5 சவரன் வெயிட்டில் வரக்கூடிய வெட்டிங் செட்டு. ஸோ இது ஆன்டிக்கில் மட்டும் இல்லாமல் நார்மல் எல்லா கோல்ட்லையுமே அவைலபிளாக இருக்குது. இதுவும் 1.5 சவரன் வெயிட் தான். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா 1.75, 2 சவரன் இந்த வெயிட் ரேஞ்ச்லேயே உங்களுக்கு ஏகப்பட்ட வெட்டிங் செட் கலெக்ஷன்ஸாகவே என்எஸ்கே தங்க மாளிகை ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2 சவரன், 2.5 சவரன் அந்த வெயிட் ரேஞ்ச் தான் வருது. ஜஸ்ட் ஒரு 1.5 சவரன் வெயிட்டில் ஆரம்பித்து 3 சவரன் வெயிட் ரேஞ்சில் தான் நான் இன்னைக்கு காமிக்கிற இந்த வெட்டிங் செட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருந்தது. இது எல்லாமே செங்கல்பட்டு என்எஸ்கே தங்க மாளிகை ஷாப்பில் தான் ஃப்ரெண்ட் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி லைட் வெயிட் ஜுவல்லரிஸ், அதுவும் லோயஸ்ட் வேஸ்டேஜ் வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷாப் டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள்.